இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை மே மாதத்துல கிரக நிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறான் கேது பகவான் கன்னிராசிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசியிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி ராசியில மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதன ராசி மிதன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிதன ராசி அன்பர்களுக்கு உங்கள் லக்னாதிபதியான புதன் பகவான் கடந்த காலகட்டங்களில் ராகுவோட நீச்சி பத்தாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால நிறைய அலைச்சல் திருச்சல்களை வெற்றிகள் அடைய முடியாம இருந்திருக்கும் அதிகமாகவே இருந்திருக்கும் ஆனா வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இதனால நினைத்த காரியங்கள் நிறைவேறும் பண வரவு கூடும் உங்க ராசி அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம் யம் இருக்கும் அதே மாதிரி பனிரெண்டாம் இடத்துக்கு ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்தாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப விரயங்களை தான் அதிகம் கொடுப்பார் கலத்தர ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பண வரவு கொடுத்து அது மூலமா சுப விரயங்களையும் கொடுப்பார் குறிப்பா வெளிநாட்டு யோகம் தொழில் ஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துக்கு போறதுனால தொழில் சம்பந்தமாவோ பனி சம்பந்தமாவோ நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய அமைப்பு வெளிநாடு சென்று வேலை வேலை பார்க்கக்கூடிய இது மாதிரியான அமைப்பு மிதன ராசி அன்பர்களுக்கு சாதகமாவே உண்டு முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானத்துல உச்சபலத்தோட வலிமையா சஞ்சாரம் செய்யறது விசேஷம் தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் இந்த உபஜய ஸ்தானாதிபதி சூரியன் உச்சமா இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் அனைத்திலும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் உங்க முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஒரு தன்னம்பிக்கை உங்க மனசுல இந்த காலகட்டத்தில பிறக்கும் பொருளாதார வரவும் இந்த உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும் எஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல முன்னேற்றம் இருக்கக்கூடிய மிதனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ஊடகத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் நல்ல முன்னேற்றம் உங்க கெரியர் பேஸ் நிச்சயம் இருக்கும் சுகஸ்தானம் நான்காம் இடத்தை தாய் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள் பிணக்குகள் மனஸ்தாபங்கள்ல இருந்த உடல் நல தொந்தரவுகள் சரியாகும் இந்த மாதிரி அசையா சொத்து உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும் சொந்த வீடு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா உண்டு இந்த சுகஸ்தானாதி புதன் பகவான் வரும் பத்தாம் தேதி லாபஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்கிறார் பத்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் உச்ச சூரியனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட இருக்க போறார் இன்னொன்னு குரு பகவானும் சுகஸ்தானத்தை பாக்குறார் அப்போ சுகஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினாலே சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே உண்டு நிச்சயமா ஏதோ ஒரு இடத்தையோ வீடையோ இல்ல கட்டண வீட்டையோ ஒரு சிலர் வாங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கும் இடத்துல வீடு கட்டுவீங்க முக்கியமான கிரகமான அந்த சுக்கர பகவானும் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் ரிஷபமனையில அப்போ வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இடம் பூமி மனை இந்த மாதிரியான அமைப்புகள் சிறப்பாவே உண்டு பஞ்சமாதிபதி சுக்கரன் மாத பலமாகும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தைகளுக்கு இருந்த உடல் நல தொந்தரவுகள் சரியாகும் ஒரு சிலர் உங்க குழந்தைகள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா உண்டு குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்களில் படிப்புல இருந்த தேக்க நிலை மந்த நிலை மாறி குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் பெரியோர்களுடைய ஆசிர்வாதம் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் குழந்தைகள் என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க பண்றாங்களோ அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமா உண்டு வரும் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைய இருக்கும் காரணத்தால தந்தையோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் தந்தை கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க தந்தையோட உடல் நலத்திலையும் மாத பிற்பகுதியில கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தால கேட்கும் இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும் தொழில் அபிவிருத்திக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக

என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா வேலை வாய்ப்புகள் சாதகமாகும் நல்ல வேலை நீங்க படிச்ச படிப்புக்குண்டான உங்க அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும் பணியிட சுழலுக்கு சாதகமானதா இருக்கும் பணியில இருந்த அழுத்தம் பிரஷர் டென்ஷன் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல குறையும் குரு பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே கலத்தர காரகனான சுக்ர பகவான் இந்த மாத பிற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில இருக்கும் காரணத்தால திருமண பாக்கியமும் இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும் உங்க சுய ஜாதகத்துல திருமண அமைப்பு இருக்கும் பட்சத்துல தாராளமா திருமண அமைப்புங்கிறது உங்களுக்கு கை கூடி வரும் கடந்த காலகட்டங்கள்ல தொழில் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள் அது எல்லாமே இந்த தீரும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களின் வாயிலா இந்த தொழில் வகுத்து எதிலும் சிறப்பா செயல்படக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும் பாக்கியாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நல்ல பாக்கியங்களை அனுபவிக்க கூடிய சூழல்களை உண்டாக்கும் ஏற்றுமதி இமதி சம்பந்தப்பட்ட தொழில் சேரவங்களுக்கும் வெளிநாடு போகணும் போகணும்னு இந்த இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பத்தாம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்திருக்கும் ஒரு சிலர் நியூ பிசினஸ் ஏன்னா பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால தொழில் வகையில உங்க சுய முயற்சியினால முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துல புதன் இருக்கும் காரணத்தினால புத்தி கூர்மையை வச்சு தொழில் செய்யக்கூடியவங்க சொல்லிக் கொடுக்கிறது போதனை பண்றது മാി வாக்கு சார்ந்த தொழில் செய்வங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு விசா அப்ளை பண்ணி கூட இந்த காலகட்டத்தில் சீக்கிரமா விசா கிடைக்கும் ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கூட குடியுரிமை பி அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பி ஆர் கிடைத்து அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சாதகமா உண்டு அரசியல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் ஆனாலுமே மாதப்பேர் பகுதியில சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல மறையும் காரணத்தினால பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க பொதுமக்கள் கிட்ட பார்த்து பேசுறது உங்களுக்கு நல்லது ஆனாலுமே தொழில் ஸ்தானாதிபதி பன்னிரெண்டுல இருக்கும் காரணத்தினால தொழில் வகையில பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்துல சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கலத்திர ஸ்தானாதிபதி குரு பகவான் பன்னிரெண்டுல இருக்கும் காரணத்தால கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்லணும் மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி கூட்டு தொழில் பண்றவங்க கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும் தனக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கரெக்டா இருந்துக்கோங்க இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு உங்க அஷ்டமாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் பெற சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் சகல நன்மைகளையும் உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்